இப்போ அவனுக்கு இப்போதான் நாலு மாதம் வந்தான் கட்சியில் நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு இளைஞர் சாங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு லாபம் என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு வேற என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆள் வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு தான் நீங்கள் சொல்லுங்க யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும் எல்லாம் நீங்கள் யாரையும் இந்த கட்சியில் இருக்க முடியாது இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்றதை கட்சியில இருக்க முடியாது மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கைதட்டங்கப்பா குடும்பத்தில் போற குடும்பத்தில் வச்சு எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம் பனையூரில் சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்துருக்குது மூணாவது திருவிழா வச்சுருக்குது மீண்டும் சொல்கிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் பரசுராமன் ஃபோர் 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 சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டூ எயிட் குறிச்சிக்க என்ன தொடர்புகள் எல்லாம் என்ன வந்தால் பார்க்கலாம் இன்னொரு அளவுக்கு நடத்தினா சொல்றேன் நடத்துக அவர் உனக்கு உதவியாக இருக்க போறாரு முகந்தன் உனக்கு உதவியா இருக்க போடுறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான் வேற என்ன சொல்ல முடியும் முகந்தன் தலைவர் நான் நான் சொல்றது தான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்கிறேன்னா அதை தான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராக இருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்